வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 6 வகையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த 6 வகையான லஞ்ச் பாக்ஸ் எல்லாமே ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். குழந்தைகளுக்கு இது மாதிரி காலையில் செஞ்சு கொடுக்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். வாங்க அந்த 6 வகையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஊற்றிருக்கோம், நெய்யோட கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகவும் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு பீட்ரூட்டு நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்னதாக, அதை சேர்த்துக்கலாம். இதை வந்து நெய்யில் வதக்கிக்கலாம், நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இப்போ பாருங்கள், பீட்ரூட் நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து ஒரு 4 பச்சை மிளகாயை 2ஆக கீறிட்டு சேர்த்துக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா தான், அதனால் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணோம்னா சாதத்தோட குழஞ்சிரும், பசங்களுக்கு கொடுக்கையில் சாதத்தோட கடிபடும், காரம் அதிகமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி பெருசாக போட்டிங்கன்னா லஞ்ச் பாக்ஸில் எடுத்து வைக்கையில் தனியாக எடுத்து வச்சிடலாம். பச்சை மிளகாயை காரமும் சாதத்தில் இறங்கிரும், எடுத்து நம்ம வைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், பீட்ரூட் நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து இந்த டம்ளரில் தான் ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி வைக்கணும். ஒரு டம்ளருக்கு வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். மீதி ஒரு டம்ளருக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. பாஸ்மதி அரிசி வந்து நல்லா ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இந்த அரிசியை வந்து தண்ணியை வடிச்சிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இப்போ இதில் உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாம். குக்கரை மூடிட்டு நல்லா ஒரு 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம் நல்லா இறங்குனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் போயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு, நல்ல வாசனையாக இருக்குது. பாருங்கள், சாதம் நல்லா அருமையாக உதிரி உதிரியாக வந்துருச்சு. ஆறுச்சுன்னா இன்னும் சூப்பராக வரும்.
நல்லா அருமையாக வந்துச்சு. லஞ்ச் பாக்ஸுக்கு இது மாதிரி கொடுத்து விடுங்க, பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. பீட்ரூட் வந்து இன்னும் பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் கூட ஒரு 1/4 கப்பு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். பிரியாணியில் பட்டை, ஒரு கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி, நட்சத்திர சோம்பு, பட்டை இதெல்லாமே சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு வெங்காயம் நீளமாக நறுக்கினதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 7 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போக வதக்கிட்டு மீடியம் சைஸாக ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக ஒரு உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சோயா சங்க்ஸ் சுடுதண்ணில் ஊற போட்டதை சேர்த்துக்கலாம். ஊற போட்டு வேக விட்டு எடுத்து வச்சுருக்கேன். இது கூட நீங்கள் பட்டாணி சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் வந்து 5லேருந்து 6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி 1/4 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் கொத்தமல்லி சேர்த்துக்கலாம், அதாவது தனியா விதை. இப்போ இதில் ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு சோயா சங்க்ஸ் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா வதக்கியாச்சு. பொடியாக நறுக்குனா கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே டம்ளரில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் 20 நிமிஷமாக ஊற வச்சுருந்தா பாஸ்மதி அரிசி சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். நல்லா 20 நிமிஷம் ஊற வச்சுட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த அரிசி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம்.
மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது. இது வந்து கீழேருந்து மேலே வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம். ஸோ 2 டம்ளர் வச்சதுனால அரிசி வந்து நல்லா ரொம்ப ட்ரையாக இல்லை, நல்லா நீள நீளமாக இருக்குது பாருங்கள். சூப்பராக வந்திருக்குது. ஸோ லஞ்ச் பாக்ஸுக்கு அருமையாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு 4 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு 3 பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நமக்கு பேஸ்ட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. லஞ்ச் பாக்ஸ் செய்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து நெய் சேர்த்துக்கலாம் குழந்தைகளுக்கு கொடுக்கையில். இப்போ எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகும். ஒரு 5-6 முந்திரி பருப்பு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்துடலாம். இப்போ கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். பிரியாணியில் ஒரு துண்டு பட்டை, ஒரு கல்பாசி, 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். ஸ்டார் அனீஸ் சேர்த்துக்கலாம். ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது கூடவே நீளமாக நறுக்கின வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் வெங்காயம் வதங்குறதுக்கு. இப்போ வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கிருச்சு. இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை நல்லா கழுவிட்டு சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இதோட முருங்கைக்கீரையை லேசாக வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கீரை சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் தண்ணி கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். நல்லா 20 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ அரை மூடி எலுமிச்சம்பழம் ஜூஸ் புழிஞ்சு விட்டுக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ 2 விசில் விட்டு ஸ்டீம்லாம் இறங்கிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அருமையாக நல்லா வாசனையாக இருக்குது. லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு ஒரு ஹெல்த்தியான ரெசிபி இது. இப்போ இதில் மேலாப்பில் வறுத்த முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். இதில் நீங்கள் விருப்பப்பட்டால் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து தேங்காய் பால் இன்றைக்கி சேர்க்கலை. விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் தேங்காய் பால் சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்லா ஃப்ளேவராக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான ஒரு முருங்கைக்கீரை புலாவ் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து தண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து மீடியம் சைஸாக ஒரு வாழைக்காய் எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து நல்லா ஒரு 2 விசில் விட்டு வேக விட்டு எடுத்துக்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு 2 சொட்டு அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாகும். 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் போல் உளுந்து, அதே மாதிரி 1 டீஸ்பூன் போல் சீரகம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி 5லேருந்து ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். அதே போல் 1 டீஸ்பூன் போல் சோம்பு, ஒரு 3 பல் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த ஃப்ளேவர் வர அளவுக்கு வறுக்கணும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வறுபட்டுட்டு இருக்குது. இதில் 2 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்து தேங்காவையும் நல்லா கோல்டு கலரில் வர மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு சொட்டு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டுட்டு பெருங்காயம் சேர்த்துக்கலாம். நான் ஃபஸ்ட்டே போட மறந்துட்டேன், அதனால் இப்போ சேர்க்குறேன். இந்த பெருங்காயத்தையும் நல்லா அப்படியே பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதை ஆற விட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வாழைக்காய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், வாழைக்காய் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த தோலெல்லாம் எடுத்துட்டு நல்லா மசிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் நல்லா கொஞ்சம் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்குனா வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் கோல்டன் கலரில் வந்ததும் மசிச்சு வச்சுருக்கிற அந்த வாழைக்காயை வந்து இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு இந்த வாழைக்காயை வந்து வறுத்து விட்டுக்கலாம். இப்போ இந்த வாழைக்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா வாழைக்காய் நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்க அந்த பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பத்தலைன்னா உப்பு இதோட நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். இல்லைன்னா அப்புறம் உப்பு சாராது. உப்பு கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்ச சாதம் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது அதோட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்பைசினஸ் பார்த்துக்கிட்டு இன்னும் கொஞ்சம் சாதம் சேர்க்கணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் சாதாரண வீட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். விருப்பப்பட்டால் நீங்கள் பிரியாணி அரிசி கூட சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் சூடு ஏறட்டும் இந்த சாதம். இப்போ சாதத்தை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மேலாப்பில் பொடியாக நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். அருமையான ஒரு வாழைக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு சூப்பராக இருக்கும். லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதுக்கு ஒரு அருமையான சாதம், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு 6 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இது மூணையும் நல்லா வறுத்துக்கலாம் வாசனை வர அளவுக்கு. இப்போ இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ வறுத்ததை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இது கூடவே நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய், அது கூடவே ஒரு 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாதாரண ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் தேங்காய் எண்ணெயும் சேர்த்துக்கலாம். நீங்கள் சாதாரண எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீளமாக நறுக்குன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். நல்லா பொன்னிறமாக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா கோல்டன் கலரில் வதங்கிருச்சு. இப்போ இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கினது மீடியம் சைஸாக ஒரு தக்காளி பொடியாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் கறி மசாலா தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம் எண்ணெயில்.
லேசாக ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு குடமிளகா வந்து மீடியம் சைஸாக ஒரு குடமிளகா நறுக்கி வச்சுருக்கேன், இந்த மாதிரி நீளமாக. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். குடமிளகா நல்லா வேகட்டும். ரொம்ப குழஞ்சி வர்ற அளவுக்கு வேக விடக்கூடாது. ஒரு அரை வேக்காடு வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா மசாலா நல்லா வதங்கிருச்சு. குடமிளகாவும் ஓரளவுக்கு வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி லைட்டாக ஒதுக்கி விட்டுட்டு 2 முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த முட்டைக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக ஒரு முக்கால் பதம் வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்படி கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் வேக ஆரம்பிச்சிரும். இப்போ ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து நீங்கள் முட்டைக்கோஸ் சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம், உருளைக்கிழங்கு சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ எந்த காய்கறி உங்களுக்கு விருப்பமோ நீங்கள் அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே மிக்சியில் அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட், அதாவது மசாலாவையும் சேர்த்துக்கலாம். முட்டை இல்லாமல் பண்ணுறதுனாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 முட்டை சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், முட்டை எல்லாமே நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 2 கப் அளவுக்கு பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். வேக விட்ட பாசுமதி அரிசி 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இன்னொரு கப்பு சேர்த்துக்கலாம். மொத்தம் 2 கப் அளவுக்கு அதாவது வேக வச்ச சாதம் சேர்த்துருக்கேன். நான் வந்து இன்றைக்கி குக்கரில் தான் வச்சுருக்கேன். நீங்கள் வந்து நல்லா வடிச்சிங்கன்னா இன்னுமே நல்லா உதிரி உதிரியாக வரும். நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். லஞ்சு பாக்ஸுக்கு இது மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா குடமிளகா வாசனையோட சூப்பராக இருக்கும். இல்லை விருப்பப்பட்டால் மேலாப்பில் நெய் கூட நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். லஞ்சு பாக்ஸ் கொடுக்கையில் கொஞ்சம் எண்ணெயோ நெய்யோ கூடுதலாக ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் சாதம் நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ஈரத்தன்மையோடு இருக்கும், காஞ்சி போகாமல். இப்போ இதில் மேலாப்பில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான குடமிளகா சாதம் ரெடி ஆயிடுச்சு. ஸோ காய்கறி ஏதாவது குடமிளகா வந்து இந்த அளவுக்கு இருக்கணும், ரொம்ப வந்து வேக விட்டுறக்கூடாது. வேக விட்டிங்கன்னா அப்படியே கொல கொலன்னு ஒரு மாதிரி டேஸ்ட் வேறு மாதிரி ஆகிப்போம். அதனால் இந்த அளவுக்கு கொஞ்சம் நர நரன்னு அந்த குடமிளகா இருக்கையிலே சாதத்தை போட்டு கிளறணும். அவ்வளோதான், அருமையான குடமிளகா முட்டை சாதம் ரெடி ஆயிடுச்சு. லஞ்சுக்கு கொடுக்குறதுக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
இதில் வந்து கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். நான் வந்து பட்டருக்கு பதிலாக நெய் சேர்த்துருக்கேன். பட்டர் சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது கூடவே எண்ணெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம்.
இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்குன பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரே ஒரு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் வர்ற மாதிரி தக்காளி வந்து விதையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி இல்லாமையும் செய்யலாம், அதனால நான் வந்து கொஞ்சமாக தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பரட்டு பரட்டி விட்டுக்கலாம். சேர்த்துட்டு இப்போ காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். பட்டாணி சும்மா ஒரு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி பட்டாணி சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி குடமிளகா, அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் கேரட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் பீன்ஸு, இது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். பட்டாணி கிடச்சா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். அதே மாதிரி தான் குடமிளகாயும் வெறும் கேரட்டு பீன்ஸ் மட்டும் போட்டு கூட செய்யலாம். அப்படி இல்லைன்னா அது கூடவே உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இப்போ இந்த காய்கறிக்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறி எல்லாமே முக்கால் பதம் வெந்துருச்சு. இப்போ சைடில் இந்த மாதிரி உரிச்சு விட்டுட்டு 3 முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். என்ன 3 முட்டையை உடச்சி ஊற்றிட்டு இப்போ இந்த முட்டையை வந்து நல்லா ஸ்க்ரம்பிள் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா முட்டை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்தாச்சு. இந்த ஸ்டேஜில் மேகி மேஜிக் மசாலான்னு சொல்லி கிடைக்கும். இது வந்து கடைகள்லையும் கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். அது வந்து ஒரு சின்ன பாக்கெட் சேர்த்துக்கலாம். இது வந்து நல்ல ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு கொடுக்கும். இது இல்லைனாலும் நீங்கள் ஒன்றும் சேர்க்க வேணாம், வெறும் கரம் மசாலா மட்டும் சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். இப்போ இது வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் நல்ல ஒரு 400 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது டீ குடிக்கிற டம்ளர் வச்சுருந்தீங்கன்னா ஒரு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த தண்ணி வந்து கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. நூடுல்ஸ் பாக்கெட்டில் வந்து இந்த மசாலா கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த மசாலா வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து 3 ஸ்லைஸ் எடுத்திருக்கேன், அதனால் 3 பாக்கெட் சேர்த்துக்கிறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. நூடுல்ஸை வந்து சேர்த்துக்கலாம்.
இது வந்து கொஞ்சம் ஊறட்டும். இப்போ பாருங்கள், கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம வந்து வறுத்து வச்சுருக்க இந்த காய்கறி, இந்த முட்டையை வந்து இதோட அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கலாம். இது கொதிக்கையிலே இந்த காய்கறி வந்து கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சுனாலும் அந்த சூட்டில் வந்து வெந்துடும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு உப்பு பத்தலைன்னா தேவைப்பட்டால் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி காரம் வந்து உங்களுக்கு அதிகம் வேணும்னு நினச்சிங்கன்னா நான் வந்து அரை டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 1 டேபிள் ஸ்பூனாக கூட சேர்த்துக்கோங்க. இது வந்து காரம் கம்மியாக தான் இருக்குது. குட்டி பசங்களுக்குன்னா இது ஓகே. பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் 1 டேபிள் ஸ்பூனாக சேர்த்துக்கோங்க. இப்போ அதை மூடி வச்சிடலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வத்திருச்சு. நல்லா கிளறி கொடுத்துட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு 2 செகண்டு கிளறி கொடுத்தோம்னா கரெக்டாக வந்துடும். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜ் லேசாக அந்த ஈரப்பதம் இருக்கையிலே அமர்த்திடுங்க. ஆறுச்சுன்னா உங்களுக்கு நல்லா கரெக்டாக வரும். ரொம்ப ட்ரை ஆனதுக்கப்புறம் அமர்த்துனிங்கன்னா ரொம்ப அப்படியே காஞ்சி போன மாதிரி ஆயிரும். அவ்வளோதான், அமர்த்திட்டேன். இப்போ மேலாப்பில் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தாள் இருந்துச்சுனாலும் சேர்த்துக்கங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதான், அருமையான ஒரு வெஜிடபிள் சேர்த்த முட்டை நூடுல்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இதுவே இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்பைஸியாக வேணும்னு நினச்சிங்கன்னா கடையில் விற்கிற சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா சேர்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும்.
ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.